Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி சுலபமாக எப்படி சோளக்கருதை அவிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நான் மூணு சோளக்கருதை எடுத்திருக்கேன். அதனுடைய மேல் பகுதியை நான் நல்லா சுத்தப்படுத்தி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து குட்டி குட்டி புழுனாக இருக்கும். அதே மாதிரி இதனுடைய நுனி பகுதியையும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சோளக்கருதை ரெண்டு பீஸாகவும் மூணு சோளக்கருதை ஆறு பீஸாகவும் எடுத்திருக்கேன். இதை இப்போ குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். இதை எப்போவுமே நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் ரெண்டு தடவை கழுகிட்டு இந்த மாதிரி குக்கரில் போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் இந்த சோளக்கருதையும் போட்டு தேவையான அளவு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுட்டு இந்த கரண்டினால் நல்லா நாலு புறமும் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மூடியும் விசிலும் போட்டு அடுப்பில் வச்சிடலாம். இந்த சோளக்கருதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை வந்து கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி வீட்டிலையே அவிச்சு சாப்பிட்றது நல்லது. இப்போ குக்கரில் ஒரு விசில் வந்தோடனே சிம்மில் அஞ்சு நிமிஷமும் வச்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இதை ஒவ்வொன்றா செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரே ஒரு இதை எடுத்து பார்க்குறேன். இந்த பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுதான் ஈஸியான மெத்தடும் கூட. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.